கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். ஸோ நான் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இயேசுவின் மரணம் பாருங்கள் என்ன செய்ததுன்னு சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள் மூன்று காரியங்களை அது செய்ததுன்னு சொல்லி நாம் ஆழமாக தியானித்தோம். பாருங்கள், ஒரு தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையிலே திறப்பு எப்படி ஏற்படுகிறதுன்னு நாங்கள் பார்த்து நாங்கள் அதை எப்படி அடைக்கலாம்னு சொல்லியும் நாங்கள் பார்த்து நாங்கள் கடந்த முறை அந்த செய்திகளிலே நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் எப்படி அந்த திறப்பை நாம் அடைக்கலாம்னு சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள். அப்போ ஒரு தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையிலே பாருங்கள், நம்முடைய திறப்பை நாம் நமக்குள் ஏற்பட்ட அந்த திறப்பை நாம் அடைக்க வேண்டும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் பார்க்குறோம். அப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மரணத்தின் சாயலாம் இணைக்கப்பட வேண்டும். அப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா மரித்தோர் விட்டு நாம் எழுந்திருக்க வேண்டும். உலகத்துக்கு ஒத்த வேஷம் நாம் தெரியாதபடி இருக்க வேண்டும். பாருங்கள், இப்படி பல காரியத்தை நாம் பார்த்து நாங்கள். அப்போ இதெல்லாம் நாம் வந்து மனதில் கொண்டு இந்த காரியத்தை நாம் கை கொள்ளும் போது தான் என்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற அந்த திறப்பை நாம் அடைக்க முடியும். அதான் ஆவியான நமக்கு கற்றுத்தருகிறார். ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் வந்து ஒரு குடும்பத்தில் எப்படி திறப்பு ஏற்படுகிறது, அதையும் நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். அதிகமாக நீங்கள் வாசித்த வேத வசனமாக இருக்கலாம் இது. தேவனாய் கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, தேவன் எல்லாவற்றையும் பார்த்தீங்கன்னா ஆயத்தப்படுத்தி விட்டு பாருங்க, அதுக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா தோட்டத்திலே மனுஷனை கொண்டு வந்து ஆண்டவர் வைக்கிறாருன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ மனுஷனை உருவாக்கி அதுக்கு பிறகு எல்லாத்தையும் ஆண்டவர் ஆயத்தப்படுத்தவில்லை. அப்போ ஒரு மனுஷன் வாழ்வதற்கேற்ற விதமாக எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆயத்தப்படுத்திட்டார். எந்த அவனுக்கு குறை இல்லாதபடிக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தின பிற்பாடு தான் ஆண்டவர் மனுஷனை கொண்டு வந்து தோட்டத்தில் வைக்கிறார் என்று நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எதை குறிக்கிறதுனா ஒரு குடும்பத்தை குறிக்கிறது அல்லது சபையை குறிக்கிறதுன்னு நம்ம சொல்லுகலாம். பாருங்க, அப்போ தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம். பாருங்க, இந்த குடும்பம் வந்து தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு காரியம். அது குடும்பம் முக்கியம். தேவனுடைய பார்வையில் குடும்பம் வந்து வெளியேற பெற்றது. பாருங்க, அப்போ ஆண்டவர் வந்து ஆதாமும் ஏவாளையும் பாருங்க அந்த ஏதேன் தோட்டத்திலே கொண்டு வந்து அவர் வைக்கிறார். பார்த்தீங்கன்னா அந்த ஆதாமும் ஏவாளும் பாருங்க, அவர்கள் ஆதி மனுஷர்கள் வந்து அவர்கள் வந்து செய்ய வேண்டிய காரியங்களும் இருந்தது. தோட்டத்தில் எல்லாம் ஆயத்தப்படுத்தின உண்மைதான். ஆண்டவர் எல்லாவற்றையும் ரெடி பண்ணினார் அவர்களுக்காக. ஆனால் அவர்களும் செய்ய வேண்டிய காரியங்கள் இருந்தது. அவர்கள் என்ன செய்யணுமா சொல்லப்பட்டிருக்கு அதில் பாருங்க. முதலாவது வந்து அவர்கள் என்ன செய்யணுமோ அதை பண்படுத்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. பண்படுத்த வேண்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதை காக்க வேண்டும். அவர்கள் ரெண்டும் செய்ய வேண்டும். இப்போ பண்படுத்துவதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ பண்படுத்துவதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து க்ளீன் பண்ணுவது, க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி அது வந்து அப்படி அந்த காரியத்தை செய்வது தான் பாருங்க பண்படுத்துவது. ஆண்டவர் எல்லாம் ஆயத்தப்படுத்தினது தான் பாருங்க. ஏதோ நாங்கள் ஒரு பூவோ ஏதோ செடியோ நாம் நடும்போது பாருங்க, அது தொடர்ந்து அதை நல்லா கனி கொடுக்கவோ நல்ல பூ பூக்கவோ நாம் அதை சின்ன சுத்தப்படுத்துவோம். களைகளை பிடுங்கி அதெல்லாம் பார்த்து க்ளீன் பண்ணி மற்றது அந்த வேலியெல்லாம் அடைத்து எல்லாம் நாங்கள் என்ன செய்வோம், அதை பாதுகாப்போம் வேண்டும். நல்ல கனி கொடுக்க வேண்டும், நல்ல பூக்கள் வர வேண்டும் என்று சொல்லி நாம் அந்த அந்த காரியத்தை நாம் பண்படுத்துவோம். மற்ற அடுத்தது நாம் பாதுகாப்போம். தண்ணியெல்லாம் ஊற்றி செய்ய வேண்டிய அந்த கடமைகள் நாம் செய்ய வேண்டும். அதே போல தான் குடும்பத்திலே வந்து கர்த்தர் நமக்கு நல்ல அருமையான குடும்பத்தை கர்த்தர் நாம் ஒவ்வொருவருக்கும் தந்திருக்கிறார். பாருங்க, ஏதோ நாம் தற்செயலாக நாம் இணைக்கப்படவில்லை. பாருங்க, உங்களுக்கு இருக்கிற கணவனோ உங்களுக்கு இருக்கிற மனைவியோ எல்லாம் கர்த்தராலே கொடுக்கப்பட்டவர்கள். பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு கிருபையாக கொடுத்த கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாம் கர்த்தராலே நமக்கு கிடைக்கப்பட்டவர்கள். அப்போ அதை நாம் என்ன செய்வோம்மா? கர்த்தர் நமக்கு என்ன சொல்லுகிறார்? நாம் பண்படுத்த வேண்டும், அடுத்து நாம் காக்க வேண்டும். அப்போ எப்போ நாம் பண்படுத்தாமலும் காக்காமல் நாம் போகிறோமோ பாருங்க, அதில் திறப்பு உண்டாக நாம் செய்கிறோம். அதான் மிகவும் ஆபத்தாக இருக்க அந்த காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். பாருங்க, கர்த்தர் அந்த குடும்பத்தை தந்தபடியால் நாம் அது வடிவாக கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை குறித்து பண்படுத்த வேண்டிய நேரத்தில் நாம் பண்படுத்த வேண்டும், காக்க வேண்டிய நேரத்தில் நாம் காக்க வேண்டும். எப்படி ஒரு தோட்டத்தை பாருங்க, ஒரு தோட்டக்காரன் எப்படி கவனிக்கிறான்னு பாருங்க. அந்தந்த நேரங்களில் செய்ய வேண்டிய கடமைகளை அவர்கள் செய்கிறார்கள் தோட்டக்காரர்கள். பாருங்க, அவர்கள் செய்தால்தான் அந்த தோட்டம் நல்ல செழிப்பாக பச்சை பசை என்று அதை நல்லா வளர முடியும். அப்போ தோட்டக்காரர் செய்ய வேண்டிய அந்த வேலையை செய்யாட்டால், அது பண்படுத்தவோ அது காக்கவோ போனால் பாருங்க, அது அப்படியே அந்த கெட்டு போயிடும் அந்த தோட்டம். அதே மாதிரி தான் இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு பூமியிலே மனுஷங்க இல்லாமல் போனால் அந்த பூமி கெட்டு போயிடும். அப்போ மனுஷங்க இருக்கிறபடி தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் சுத்தம் பண்ணுகிறாங்க, எல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. ரோடெல்லாம் பாருங்கள் நல்லா க்ளீனாக வச்சுருக்கிறாங்க. அந்தந்த நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் ரோடெல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு போவார்கள். நாம் இருக்கிற அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்தந்த டைமுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணி போவாங்க. ரோட்டில் குப்பை பார்க்க முடியாது. நாம் இருக்கிற தேசத்தில் எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு இருப்பாங்க. எல்லாம் அந்தந்த நேரத்தில் அவங்க அவங்க கொடுத்த அந்த வேலையை அவங்க செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதே போல தான் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கிருபையாக குடும்பத்தை தந்திருக்கிறார். அப்போ ஒவ்வொரு கணவனும் மனைவியும் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை அவர்கள் செய்ய வேண்டும். பண்படுத்துவது செய்ய வேண்டும், காக்க காரியங்கள் செய்ய வேண்டும். அதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். என்ன அது ரெண்டும் நாம் செய்யாமல் போனோம் என்றால் திறப்பை நாம் உண்டாக்கி விடுகிறோம். அதுக்கு நாம் தான் காரணம். நாம் பண்படுத்தாமல் போகும்போது, அலட்சியம் பண்ணி பண்படுத்தாமல் போகும்போது, காக்காமல் போகும்போது நாமாவே நம்முடைய குடும்பத்தை நாம் வந்து கெடுக்கிறோம். நம்முடைய குடும்பத்திலே நாம் திறப்பை நாம் உண்டாக்குகிறோம். அது நம்முடைய குடும்பத்து வாழ்க்கையை பாதிக்கும். ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அது பாதிக்கும். பிள்ளைகளோட வாழ்க்கையும் பாதிக்கும். கணவன் மனைவி பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் பாதிக்கின்றா அது பாதிக்கப்படும். அப்போ இதான் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். பாருங்க, அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 26லேருந்து 27 உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்கச் செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார்.
கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவேன்னு சொல்லி இங்கே கர்த்தருடைய வார்த்தை நாம் பார்க்கிறோம். பாருங்க, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, அதான் நான் முதலே சொன்ன மாதிரி ஏதோ தற்செயலாக எல்லாம் நடக்கவில்லை. அப்போ திருமணத்திலிருந்து எனக்கு யார் மனைவியாக வர வேண்டும், யார் கணவனாக வர வேண்டும், எவ்வளவு பிள்ளைகள், எத்தனை பிள்ளைகள் நமக்கு வர வேண்டும், நாம் எங்கே வேலை செய்ய வேண்டும், எங்கே நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி பரலோகம் எல்லாம் தீர்மானித்து விட்டதான் சொல்லப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா, மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பாருங்க, பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்து, அப்ப முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார். அப்ப அவர் எல்லாம் குறித்து வைத்திருக்கிறார். எங்க நாம் இருக்க வேண்டும், என்னென்ன செய்ய வேண்டும் எல்லாம் அவர் குறித்திருக்கிறார். ஏன் ஆண்டவர் செய்தார் என்றார், கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு. அப்ப பாருங்க, அப்ப கர்த்தர் வந்து இவ்வளோ நம்மை ஆசீர்வதிச்சிருக்கிறார். பாருங்க, நல்ல வேலை நமக்கு தந்திருக்கிறார், நல்ல குடும்பத்தை தந்திருக்கிறார், நல்ல மனைவியை தந்திருக்கிறார், நல்ல கணவனை தந்திருக்கிறார். நாம் வந்து பார்த்து நல்ல வேலை செய்கிறோம், கை நிறைய நாம் சம்பாதிக்கிறோம், பிள்ளைகள் பார்த்து நல்லா படிக்கிறார், நல்ல ஒரு ஸ்கூல் கிடைத்திருக்கிறது, சில பிள்ளைகள் நல்ல வேலை செய்கிறார்கள், பாருங்க, நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறார், நல்ல ஒரு உயர்வில் இருக்கிறார்கள், நல்ல வருமானம் அவர்களுக்கு வருகிறது. பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தர் தான் நமக்கு செய்கிறார். ஏன் அவர் செய்கிறாருன்னு சொன்னா, நாம் எப்படியாவது அவரை தேடுவதற்காக, குடும்பமாக நாம் அவரை தேடுவதற்காக. அது சொல்லப்பட்டிருக்கு, தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அவர் அப்படி செய்தாராம். என்றால் அவர் அதனால் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஏன்னா நம்முடைய தேவன் எவ்வளவு நல்ல தேவன் என்று பாருங்க. எப்படியாவது என்னுடைய இந்த குடும்பம் என்னை தேட மாட்டார்களா, குடும்பமாக என்னை தேட மாட்டார்களான்னு சொல்லி பாருங்க, கர்த்தர் எதிர்பார்க்கிற, எப்படியாவது தடவி ஆகிலும் என்னை தேட மாட்டார்களான்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு நாம் பார்த்தீங்கன்னா குடும்பமாக நாம் என்ன செய்கிறோம் என்றால், கர்த்தர் தந்த ஆசீர்வாதத்தை பிடித்து கர்த்தரை நாம் விட்டுவிட்டோம். இன்றைய குடும்பங்கள் கர்த்தர் தந்த வருமானங்கள், கர்த்தர் தந்த நல்ல வீட்டை கர்த்தர் தந்திருக்கிறார், நல்ல வாகனங்களை கர்த்தர் தந்திருக்கிறார், நல்ல வேலையை கர்த்தர் தந்திருக்கிறார். பாருங்க, நல்ல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. ஆனால் அதை நாம் பிடித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தரை நாம் விட்டு விட்டோம், கர்த்தரை தேடுவதை நாம் விட்டு விட்டுட்டோம். ஆனால் கர்த்தர் எதிர்பார்க்கிற தடவியாகிலும் எப்படியாவது இவன் என்னை தேட மாட்டானான்னு சொல்லி கர்த்தர் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் குடும்பமாய் நாம் என்ன செய்கிறோம் என்றால், உலக ரீதியாக எல்லாத்தையும் நாம் செய்கிறோம். குடும்பமாக நாம் பார்த்தீங்கன்னா நாம் சாப்பிட போகிறோம், நாம் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட போகிறோம். குடும்பமாக நாம் விடுமுறைகளுக்கு நாங்கள் போகிறோம், குடும்பமாக நாம் விசிட்டிங் போகிறோம். ஸோ பல இடங்களுக்கு நாம் வந்து சந்தோஷமாக ஜாலியாக எல்லாம் நாம் செய்கிறோம் குடும்பமாக. ஆனால் கர்த்தரை நாம் தேடுவதில்லை குடும்பமாக, கர்த்தரை சமூகத்தில் நாம் காத்திருப்பதில்லை குடும்பமாக, கர்த்தருடைய சமூகத்தில் சேர்ந்து நாம் தேவனுடைய வார்த்தையை வாசித்து தியானித்து அதை குறித்து நாம் பேசுவதில்லை பிள்ளைகளோடு சேர்ந்து, அதெல்லாம் நாம் செய்வதில்லை நாங்கள். ஆனால் கர்த்தர் அத்தனை எதிர்பார்க்கிறார். கர்த்தர் இந்த அளவுக்கு நம்மை ஆசீர்வதிச்சிருக்கிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? ஆசீர்வாதத்தை பிடித்துட்டு கர்த்தரை விட்டு விட்டோம். அவர் விரும்புகிறார் தடவியாகிலும் கண்டுபிடிக்க அவர் வந்து எதிர்பார்க்கிறார், எப்படியாவது தடவியாவது தேடி கண்டுபிடிக்கட்டும் என்று சொல்லி.
அப்போ அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. அவர் நம்மை விட்டு தூரமாய் போகல. நாம தான் அவரை விட்டு தூரமாக இருக்கிறோம். அவர் நம்ம கிட்ட தான் இருக்கிறார். அவர் நம்மோடு அவர் இருக்க விரும்புகிறார். பாருங்க, நாம தான் அவர் வந்து தேடுவதில்லை. கர்த்தரை நாம் தேடுவதில்லை. ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் தேடிட்டு நாம் விட்டு விடுகிறோம். ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் கர்த்தருடைய சமூகத்துக்கு போய் நாம் விட்டு விடுகிறோம். குடும்பமாக நாம் போய் அதோடு விட்டு விடுகிறோம். ஆனால் கிழமை நாட்களே நாம் கர்த்தரை தேடுவதில்லை. கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிப்பது கூட இல்லை. அது வாசித்து பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுப்பதும் இல்லை, தியானிப்பதும் இல்லை. பாருங்க, எவ்வளோ கவலைக்குரிய விஷயம். அப்ப கர்த்தர் எல்லாம் தீர்மானித்திருக்கிறார். அதான் பாருங்க, பண்படுத்தவும் காக்கவும் கர்த்தர் வைத்தார். அப்ப பண்படுத்த காக்கணும்னா பாருங்க, எல்லாம் கர்த்தரோடு தான் செய்ய வேணும். கர்த்தரை விட்டு நாம் ஒன்றும் பண்படுத்தி காக்க முடியாது. கர்த்தர் நமக்கு தேவை, அவர்கிட்ட உதவி நமக்கு தேவை. அப்ப அவர் இல்லாம நான் வந்து பண்படுத்தவோ காக்கவோ என்னால் முடியாது. அப்ப அவரோடு சேர்ந்து தான் இந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டும். பாருங்க, அப்ப இது நாம் கவனமா இருக்க வேண்டும். அப்ப இதுல நாம் கவனமா இல்லாம போனால் நான் என்ன செய்கிறேன் என்றால், என்னுடைய குடும்பத்திலே நான் திறப்பை ஏற்படுத்துகிறேன். ஒரு திறப்பு என் குடும்பத்திலே உண்டாகிறது. ஸோ அடுத்த முறை மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.